எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்து முடிக்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முழுவதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன், திருஷ்டி போன்ற எல்லாமே அடியோடு தீரக்கூடிய ஒரு அதிசயம் ஏற்படுவதை உங்களால் பார்க்க முடியும். என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்க்கலாம் வாருங்க. ஆக்சுவலாக அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நல்லபடியாக கம்ப்ளீட் ஆக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்க போது ஒரு நல்ல நிகழ்வு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எல்லாரோட லைஃபும் சேஞ்ச் ஆக போகுது. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இது ஜோதிட கணிப்பா அப்படின்னு பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜோதிட கணிப்பு தான். வருடத்தின் ஜோதிட கணிப்பின் அடிப்படையிலே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நான்கு முக்கிய கிரகங்கள் பெயர்ச்சியாகுது. சனி, குரு, ராகு மற்றும் கேதுக்கள். இந்த நான்கு கிரகங்களும் ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறது. இந்த நான்கு கிரகங்களும் பெயர்ச்சியாகும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள், கிரக மாற்றத்தின் காரணம், கிரகத்தின் பார்வையின் காரணம், இதனால பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே ஏதேனும் ஒரு வகையில நன்மை கிடைக்க போகுது. நெகட்டிவ் நாம் ரெண்டாவது வச்சுக்கலாம். ஏன்னா சாதகம் வரும்பொழுது பாதகம் வரும். ஆனா மேக்சிமம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாருக்குமே நல்லா இருக்கிற மாதிரியா தான் வரும். நான் நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டேன், கணிப்பும் அப்படிதான் இருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து யாரையும் உயர்த்தியும் விடலை, யாரையும் தாழ்த்தியும் விடலை, சமமா போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ரொம்ப சமநிலையாக தான் போச்சு. ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. நம்மளுடைய நாட்டிலேயே அந்த மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். நாடுங்கிறத விட உலகம் முழுவதும் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது சிறப்பான மாற்றத்தை கொடுக்க போகுது. அந்த மாற்றம் உங்களையும் வந்து அடைய போகுது. பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே ஒரு கிரகம் சாதகம் இருக்கும், ஒரு கிரகம் பாதகம் இருக்கும் என்றாலும் இந்த நாலு கிரகங்கள்ல ஏதாவது ஒரு கிரகமாவது உங்களுக்கு கிளிக் ஆகும். பன்னெண்டு ராசிக்காரங்கள்ல ஏதாவது ஒரு கிரகமாவது உங்களுக்கு நல்ல முறையில கிளிக் ஆகும். ஸோ உங்களுடைய லைஃப்பை சேஞ்ச் பண்ணக்கூடிய இயரா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அமைய போகுதுங்கிறதுல டவுட் இல்லை. அப்பேற்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறக்கும் பொழுது அந்த முதல் நாளில், இந்த ஃபர்ஸ்ட் டேவில் நீங்க சில விஷயங்களை கவனமாக செய்ய வேண்டும் அல்லவா? உங்களை பிடிச்ச திருஷ்டியை நீக்கணும் அல்லவா? உங்கள் வீட்டை பிடித்த திருஷ்டியை நீக்கணும் அல்லவா? அதுக்கு சில விஷயங்களை செய்யணும் அல்லவா? அது என்னங்கிறத தான் நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போறேன் சொல்ல போறேன் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கும் பொழுது நான் எண்ணெய் தானம் செய்யுங்கன்னு சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோ பதிவில். எண்ணெய் தானத்தை கொடுங்க, நல்லெண்ணெயோ பசு நெய்யோ சுத்தமான திரவியமா வாங்கி, அதாவது சுத்தமான எண்ணெயோ எண்ணெய் வாங்கி அதை அருகில் இருக்கிற கோயிலுக்கு தானமா கொடுங்க. அப்படி கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எண்ணெயால இந்த சுவாமிக்கு விளக்கேற்றுவாங்க, வழிபாடு செய்வாங்க. தீபம் எரிவதற்கு நீங்கள் திரவியம் வாங்கி கொடுத்தீங்க இல்லையா, அது என்ன மாதிரி புண்ணியத்தை தெரியுமா உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்? காலமெல்லாம் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். உங்களுடைய இல்லத்தில் இருப்பவர்களினுடைய உடல் நலனை அது பாதுகாக்கும், மனதினை தெளிவுபடுத்தும். இறைவன் உங்கள் கைபிடித்து உங்கள் உடல்நிலையை பாதுகாப்பார். ஏன்னா உடம்பு தெம்பா இருந்தால் தான் நம்மளால உழைக்க முடியும். அதனால உடல் தெம்பை உறுதிப்படுத்துவதற்காக இந்த எண்ணெய் தானத்தை செய்யுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்படி செய்யற போது முடிந்தால் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஏதாவது ஒரு அபிஷேகத்தை இறைவனுக்கு செலுத்துங்கள். அபிஷேகம், பாலாபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், குங்கும அபிஷேகம், தயிர் அபிஷேகம், வெண்ணெய் அபிஷேகம், நெய் அபிஷேகம், இப்படி நிறைய அபிஷேகம் இருக்கு. இல்லை நீர் அபிஷேகம், இப்படி நிறைய அபிஷேகங்கள் இருக்கு. சில கோயில்களில் ஒரு கட்டணத்தை செலுத்திட்டோம்னா உங்க பேரை வச்சு அவங்க வந்து அந்த அபிஷேகத்தை செஞ்சிடும், அப்படி இருக்கு. இல்லை சில கோயில்களில் நாமளே போயிட்டு இண்டிவிஜுவலாக அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து செய்யற மாதிரியும் இருக்கு சில ஆலயங்கள்ல. ஸோ உங்களுக்கு எது ஏற்புடையதாக இருக்கிறதோ அதன்படி அந்த அபிஷேகத்தை இறைவனுக்கு செலுத்துங்கள். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இப்படி அபிஷேகம் செலுத்த முடியாதவர்கள் எப்படியும் இந்த புது வருடத்தின் முதல் நாள் கோயிலில் அபிஷேகம் செலுத்துவாங்க. அந்த அபிஷேக நீர் வரும், வெளியில அப்படியே நீர் வரும் இல்லையா, அந்த நீரை நீங்கள் வீட்டிற்கு எடுத்து வர வேண்டும். அந்த நீரை என்ன பண்ணணும், வீட்டுக்கு எடுத்துட்டு வரணும். அந்த நீரை எடுத்துட்டு வந்து அந்த புனித தண்ணீரை, அந்த இறைவனினுடைய அந்த உடலில் பட்டு நம்மளுடைய கரங்களுக்கு வரக்கூடிய அந்த புனித நீரை நீங்கள் உங்களுடைய வீடு முழுக்க தெளியுங்கள், உங்களுடைய தொழிலகங்கள் முழுக்க தெளியுங்கள். இதை தெளிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, நிச்சயமா சொல்றேங்க, உங்களுடைய வீடு மற்றும் தொழிலகங்கள்ல இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எந்த அளவுக்கு இருந்தாலும் சரி, பாசிட்டிவிட்டியே இல்லைங்க, எங்களுடைய தொழிலகங்களை ஃபுல்லாகவே நெகட்டிவாக தாங்க இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க ஏராளம். அப்படி இந்த எதிர்மறை சக்திகள் அத்துணையும் உங்களுடைய இல்லத்தை விட்டு நீங்கி பாசிட்டிவ் வைப்ரேஷனால உங்களுடைய இல்லம் நிறைந்து வழிவதை உங்களால் கண்கூடாக பார்த்து ரசிக்க முடியும்.
சரிங்களா? இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் அவசியம் செய்ய வேண்டும். இந்த two thousand twenty five first day அன்னைக்கு ஒன்றும் நீங்கள் அபிஷேகம் கொடுத்து அந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு வரலாம். இல்லை மற்றவர்கள் செய்யக்கூடிய அபிஷேக நீரை நீங்கள் வந்து சேகரித்து கொண்டு வந்து வீடெல்லாம் தெளியுங்கள். ஒன்று. ரெண்டாவது, இந்த வாய்ப்பு இல்லை, இந்த மாதிரி செய்ய எனக்கு வாய்ப்பு இல்லைங்க அப்படிங்கிறவங்க ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுத்தமான கல்லுப்பை சுத்தமான தண்ணியில போட்டு கலந்து அந்த தண்ணீரை, அந்த உப்பு கலந்த தண்ணீரை வீடு முழுக்க தெளியுங்கள். வீடு முழுக்க தெளியுங்கள். இந்த உப்பு நீர் வீடு முழுக்க தெளிக்கும் பொழுது அந்த நீர்பட்ட இடமெல்லாம் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை சக்திகள் முற்றிலுமாக நீங்கக்கூடிய அதிசயத்தை உங்களால் பார்க்க முடியும். நீங்களும் அன்னைக்கு குளிக்கிற நீர்ல கொஞ்சமா கல்லுப்பை கலந்து குளிங்க. குளிக்கிற நீர்ல கல்லுப்பை கலந்து குளிங்க. ஏன்னா இந்த கல்லுப்புங்கிறது வீட்டில் அதிகமா இருக்கணும்னு நான் அடிக்கடி சொல்லுவேன். மற்ற பொருட்களை வீட்டில் வச்சிருக்கீங்களோ என்னவோ, ஆனா கல்லுப்பை அதிகமா வச்சுக்கோங்க. கல்லுப்பு என்பது மகாலட்சுமியின் உறைவிடம், மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருள். ஸோ அந்த பொருள் வீட்டில் குறையக்கூடாது. அப்படி குறைந்தது அப்படின்னு சொன்னாலும் அல்லது தீர்ந்து விட்ட சில பேரோட வீடுகளில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கேட்பேன், ஏங்க கல்லுப்பே ஃபுல்லாகவே தீர்ற வரைக்கும் ஏங்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க? அது வந்து ஒரு காவாசி தீரும்போது இல்லை ஒரு அரைவாசி தீரும்போது நம்ம கல்லுப்பை வாங்கி ரொப்பி வச்சுக்கலாமே அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க தீர்த்து என்னங்க அதில் போய் இருக்கு அப்படிம்பாங்க. அது முற்றிலும் மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. கல்லுப்பு வீட்டில் முழுவதுமாக தீரும் வரை வைத்திருக்கவே கூடாது. அது ஒரு கால்வாசி தீரும் போதே நாம என்ன பண்ணணும், புதுசா வாங்கி ரொப்பி வச்சிடணும். அதுவும் இந்த கல்லுப்பு ரொப்புறத்துக்கு டைம்லாம் இருக்கு. வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு இதுதான் கல்லுப்பு. வா கல்லுப்பு எப்போனாலும் வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். அந்த பேக்கெட்டை உடைச்சி பெண்கள் கையால் அள்ளி அந்த ஜாடியில், அந்த உப்பு ஜாடியில், அந்த உரல் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பீங்க, அதில் கொட்டி வைக்கிற டைமிங் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு இந்த டைமிங்கில் தான் போட்டு வைக்கணும். இப்படி போட்டு வச்சா அதுதான் சுக்கரஹோரைன்னு சொல்லுவோம். வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு சுக்கரஹோரைன்னு சொல்லுவோம். அந்த டைமிங்கில் போட்டு வச்சா செல்வம் பெருகும். இந்த மாதிரி உப்புக்கு தனி சக்தி இருக்கு. அதனால் அந்த உப்பு தண்ணியை நாம் வந்து உடல்ல ஊற்றி குளிக்கும் பொழுது கொஞ்சமாக தான் போடணும். உப்பு தண்ணி குளிக்க சொன்னால் ஒரு ரெண்டு மூணு கை அள்ளி அள்ளிலாம் போட வேணாம். சாஸ்திரத்துக்கு சும்மா ஒரு அரை கை அள்ளி போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் குளிச்சுக்கலாம். குளிச்சா திருஷ்டி, பல பேர் வந்து திருஷ்டி பட்டுருச்சுன்னு நினைப்பாங்க. ஏதோ ஒரு எனக்கு ஏதோ வச்சுட்டாங்க, விஷம் வச்சுட்டாங்க, மருந்து வச்சுட்டாங்க, ஈடு வச்சுட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இது மாதிரி எல்லாம் எது உங்களுடைய உடலிலே இருந்தாலும் மறைமுகமாகவும் நேரடியாகவும் நீங்கள் அதை உணர்ந்திருந்தால் நீங்கள் தலையோடு அந்த உப்பு தண்ணி போட்டு நாங்கள் நீங்கள் குளிச்சிட்டிங்கன்னா உடலை பிடிச்ச அத்தனை தர்திரமும் நீங்கிவிடும் நீங்கிவிடும். அதே நேரத்தில் அதே நேரத்தில் உங்களுடைய வீடை பிடிச்ச தரித்திரம், உங்களுடைய வீட்டில் சுற்றி இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள், நெகட்டிவ் எனர்ஜிஸ், இது எல்லாம் நீங்கணும், நெகட்டிவ்ஸும் நீங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாலும் இந்த உப்பு நீரை வந்து வீடு முழுக்க நீங்கள் வந்து துடைச்சிங்க அப்படின்னு சொன்னால் வீட்டை பிடிச்சிருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிஸும் நீங்கிறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ அவசியம் செய்து பாருங்கள், செய்து பயனினை அடையுங்கள். இதெல்லாமே செய்து நீங்கள் பயனினை அடையுங்கள், சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் முதல் நாள் உங்களுடைய லைஃப் சேஞ்ச் ஆகணும்னா ஒரு அஞ்சு பேருக்கு தர்மம் பண்ணுங்க. வீட்டில் சமைச்சு கொடுக்கணுங்கிறது கூட இல்லை, ஹோட்டலில் பார்சல் வாங்கிட்டு போயிட்டு ஒரு அஞ்சு பேருக்காவது சாதத்தை கொடுங்க. அவங்க சாப்பிட்டு மனம் குளிர்ந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணால் வருடமெல்லாம் உங்களுக்கு சுபிக்ஷ பலன்கள் கிடைக்கும். ஸோ அந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்களை பார்த்தோம். இந்த தகவல்கள் அத்தனை உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.